அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலி மரங்களின் மாநாடு பத்தி அண்ணன் சீமான் ஒரு மாநாடு போடுறாங்க இல்லையா, மரங்களின் முக்கியத்துவம். அதற்கு தான் நான் உங்களை இங்க கூட்டு வந்திருக்கேன். முதல்ல இந்த இடம் என்ன இடம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த காணொலியில நாங்க ஒரு காட்டுக்குள்ளார தங்கியிருந்தோம். இந்த காடு தான் இது. இந்த காட்டுக்குள்ளார தங்கியிருந்தோம். அதை பற்றிய ஒரு அனுபவத்தையும் நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். சரி, முதல்ல இந்த இடத்தோட பேரு யோசிமிட்டி நேஷனல் பார்க் அப்படின்றது. இது கலிஃபோர்னியா மாநிலத்துல இருக்குது. இந்த கலிஃபோர்னியா மாநிலத்துல எடுத்த நான் ஒரு காணொலியில நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்கும். இந்த ப இந்த இந்த காடே வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு காடுகள், நேஷனல் பார்க் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த இடம் வந்து மூவாயிரம் சதுரம் கிலோமீட்டர்ல இருக்கு, சரிங்களா? அப்ப மூவாயிரம் சதுர கிலோமீட்டரையும் இவங்க பாதுகாக்கப்பட்ட இடமா மாத்திருக்காங்க நேஷனல் பார்க் சர்வீசஸ் கீழே. இது அமெரிக்காவோட ஃபெடரல் கவர்மெண்ட், ஒன்றிய அரசின் கீழே வருது. சரி, இந்த இடம் ஏன் ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னா, கலிஃபோர்னியாவே உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, ரொம்ப எழில் கொஞ்சம் ஒரு நகரம், ஒரு இடம், ஒரு மாநிலம். அப்ப அந்த இடத்துல யோசிமிட்டி அப்படின்றது மிகவும் பிரபலமான ஒண்ணு. ஏன்னா இந்த இடத்துக்கு பெரும்பாலான மக்கள் இயற்கையை நேசிப்பவர்கள் வருவாங்க. சரி, நேஷனல் பார்க் சர்வீசஸ் அப்படின்னா என்ன அர்ஜுன்னா, அமெரிக்கால இந்த மாதிரி மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் சதுர மைல்ல இந்த மாதிரி காடுகள் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிச்சிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல இருந்து நீங்க எதுவுமே தவறா பண்ண முடியாது. உதாரணத்துக்கு இந்த யோசிமிட்டி அப்படின்றது முழுக்க முழுக்க கிரானைட் மலைகள். எங்க பார்த்தாலும் கிரானைட். நீங்க நம்பவே மாட்டீங்க, இவ்வளவு பெரிய கிரானைட் மலையெல்லாம் இருக்குமா அப்படின்னு. இந்த கிரானைட் மலைகள் நிரம்பிய ஒரு இடம். அப்ப அந்த கிரானைட் மலைகளை யாராச்சும் ஏதாச்சும் தவறா பயன்படுத்திடுவாங்களோன்னு ஒருத்தர் என்ன பண்றாரு, ஜான் முயர் ஆயிரத்தி எண்ணூறு இறுதியில அவர் என்ன பண்றாருன்னா, இங்க இந்த இடத்துக்கு யோசிமிட்டிக்கு வர்றாரு. வந்து பார்த்தா இந்த இடம் முழுக்க ஒரே காடுகள், சிக்கோயா அப்படின்ற இந்த மரங்கள் ஏகப்பட்ட அளவுக்கு இருக்கு, கிரானைட் மலைகள், அந்த மலைகள் மீது இருக்கின்ற பனி படர்ந்த ஆஹ் பனி வந்து படரும், அதாவது குளிர்காலத்துல, அது கோடை காலத்துல அருவிகளா அந்த பனி உரை வரு வடிஞ்சு வருது. அதே மாதிரி சிறு சிறு நீரோடைகள், பெரிய ஒரு ஏரிலாம் உருவாகுது. அப்ப இந்த இடத்த பார்த்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா, இது மனிதன் அப்படின்ற ஒரு மிருகத்திட்ட கிடைச்சிச்சுன்னா இதை சின்ன பின்னமா ஆக்கிடுவான். அப்ப இந்த இடத்த வந்து நாம வந்து என்ன பண்ணணும்னா, இதை பாதுகாக்கப்பட்ட இதை ஆக்கணும் அப்படின்றதுக்காக இந்த யோசிமிட்டி முழுக்கவே அவரு தியோடர் ரூஸ்வெல்ட் அப்படின்ற அமெரிக்க அதிபரை கூட்டு வர்றாரு. அதிபர்கிட்ட இந்த இடத்த காமிச்சிட்டு சொல்றாரு, தயவு செஞ்சு இந்த இடத்த வந்து பாதுகாக்கப்பட்ட இதா பண்ணுங்க அப்படின்னு. உடனே அதிபர் வந்து நேஷனல் பார்க் சர்வீசஸ்னு முதன் முறையா உருவாக்குறாங்க. யோசிமிட்டிக்காக உருவாக்கப்பட்டது நேஷனல் பார்க் சர்வீசஸ். அப்புறம் அமெரிக்கால இருக்கிற ஐம்பது மாநிலங்களும் இந்த மாதிரி என்னென்ன இடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய இயற்கை பொக்கிஷங்கள் அப்படின்றத பார்த்து அவங்க பாதுகாக்கிறாங்க. அமெரிக்காவோட கிரவுன் ஜுவல்ஸ், அதாவது எங்க தலையில ஒரு கிரீடம் வச்சுச்சுன்னா அந்த வைர கிரீடமா இந்த காடுகள் தான் இருக்கு அப்படின்னு ஒரு கேபிட்டலிஸ்டிக் கண்ட்ரி சொல்றாங்க.
சரி, முதல்ல இந்த மரத்தை பத்தி பார்த்துருவோம். இந்த சிக்கோயா ட்ரீ இப்ப நம்ம ஊர்ல பாக்குறோம், நூறு வருடம், இருநூறு வருடம், முந்நூறு வருடம், ஐநூறு வருடம்னு மரம் பாக்குறோம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு மரத்தை காமிக்க போறேன். அந்த மரம் ஆயிரத்தி முந்நூறு வருடங்களா இருக்கு. அந்த மரத்தை நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நெடு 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 நெடுன்னு வளர்ந்த ஒரு மரம். சரி, இந்த மரமும் இந்த காட்டுக்குள்ளாரதான் இருக்கு. இந்த கா அந்த காணொலி அங்கதான் எடுத்தது. எப்படி மரத்தோட வயதை நம்ம கண்டுபிடிப்போம்? உங்க யாருக்காச்சும் தெரியுமா? இப்ப இதை பாக்குறோம்ல, இந்த மரம் வந்து இதுக்கு வந்து தண்டு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க இந்த மரம். இப்ப இந்த மரத்தோட தண்டை நம்ம வெட்டி பார்த்தோம் அப்படின்னா அதுல வட்ட வட்டமா வட்ட வட்டமா சர்க்கிள்ஸ் இருக்கும். அந்த சர்க்கிள்ஸை வச்சுதான் அதுக்கான இடைவெளி எவ்வளோ அப்படின்னு பார்த்து அவங்க அந்த மரத்திற்கான ஆஹ் இதை வந்து வயதை வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுல ஆயிரத்தி முந்நூறு வருடங்களா மரங்கள் இருக்கின்றது, அந்த மரம் ஆயிரத்தி முந்நூறு வருடமா இருக்கு அப்படின்னு அவங்க வந்து கணிக்கிறாங்க. இப்ப இது வந்து ரெட்வுட் அப்படின்ற ஒரு மரம், சரிங்களா? இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் தங்கி இருக்கிற மாதிரி இருக்கும், சிறிய சிறிய குடில்களா. அதை வந்து நான் உங்களுக்கு காமிப்பேன். ஏன்னா நானும் இங்க ஒரு குடில்ல தான் தங்கியிருந்தேன். ஏன் அப்படின்னா இந்த இடத்த வந்து நான் சொன்ன கிரானைட் மலைகள் அதிகம். நீங்க இந்த இடத்துல போய் பாத்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய அளவுக்கு ராட்சச கிரானைட் மலைகள் இருக்கு. ஆனா இங்க இருந்து ஒரு கல்லை கூட எடுத்துட்டு போக கூடாது. ஏன்னா கல்லை எடுத்துட்டு போனா கூட நம்மளுக்கு அவங்க வந்து எடுத்துட்டு போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது தடை செய்யப்பட்டது, அதெல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப இதுவே நம்ம ஊர்ல இருந்துச்சு அப்படின்னா என்ன நடந்திருக்கும்னு பாருங்க. சியரா நெவாடா மவுண்டன்ஸ் மாதிரி எப்படியோ அதே மாதிரி தான் வெஸ்டர்ன் காட்ஸ் அப்படின்னு சொல்லுது, கன்னியாகுமரியில இருந்து ஆரம்பிச்சு அது போகுது. அந்த மரங்கள் அந்த மலைகள் எப்படி நொறுக்கப்படுகின்றது, இங்கு எப்படி ஒரு கேபிட்டலிஸ்டிக் கண்ட்ரி, முதலாளித்துவ ஒரு நாடு, உலகத்திலே மிகச்சிறந்த நாடுன்னு ஒன்னா சொல்றாங்க. அது உண்மை போய் தெரியல இல்லையா? அமெரிக்கா தான் உலகத்திலே மிகச்சிறந்த நாடுன்னு சொல்ல முடியும். ஆனா one of the most develop நேஷன்ஸ்லேயே இயற்கை எப்படி பாதுகாக்கப்படுதுன்னு பாருங்க. இந்த கிரானைட் மலைகளை நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி கிரானைட் மலைகள் தமிழ்நாட்டில இருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கும்? எல்லாத்தையும் நொறுக்கி அள்ளி இருப்பாங்க இல்லையா? ஆனா அந்த கிரானைட் மலைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு முதலாளித்துவ நாட்டிலேயே சொல்றாங்க. இப்ப நான் வந்து ரெண்டு மூன்று இடங்களுக்கு போனேன். அந்த இடங்களையும் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அதாவது இரண்டு கிரானைட் மலைகளுக்கு நடுப்புற ஒரு ஏரி ஒண்ணு இருக்கும், டெனாயா லேக் அப்படின்னு. அந்த லேக் எப்படி உருவானுச்சு அப்படின்னா, நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி குளிர்காலத்துல எங்க பார்த்தாலும் அங்க வந்து பனி படர்ந்திருக்கும். கோடை காலத்துல அந்த பனி உருகி ஒரு ஏரியா உருவாயிடுச்சு. ரெண்டு நாள் போனேன், அந்த இடத்த பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா மரங்கள், கிரானைட் மலைகள், நடுப்புற ஏரி. அந்த ஏரி வந்து குளிர் நீர் இருந்தாலும் பரவாயில்லன்னு ரெண்டு நாளும் குளிச்சேன். ஏன் அப்படின்னா எனக்கு காவிரி ஆத்துல குளிச்ச ஒரு நினைவு வந்துட்டு இருந்துச்சு. சிறு வயதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்கள் காவிரி ஆத்துல தான் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த பதினெட்டு வருடங்களா நான் அமெரிக்கால வந்து இந்த மாதிரி தங்கணும்னு ஆசைப்பட்டேன், என்னால தங்க முடியல. அப்ப முதல் தடவை இங்க வந்து தங்குறப்ப இந்த இடத்துக்குலாம் போய் என்னால சுத்தி பார்க்க முடிஞ்சிச்சு. அப்ப அந்த டெனாயா லேக்ல குளிச்சு நல்ல குளிர் நீர், உள்ளார போனோடனே உடம்புல இருந்து வெப்பம் போறதெல்லாம் தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொன்னு டொலும்னே மெடோஸ்னு ஒரு இடம். அந்த இடம் பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரிதான் அருவி, ஆஹ் சின்னதா ஒரு நீரோடை மாதிரி ஒன்று போணுச்சு. எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு மரங்கள், பின்னாடி வந்து மலைகள். அப்ப இந்த இடத்துக்குலாம் போய் என்னையே நான் மனதளவுல சுத்தப்படுத்திக்கிட்டேன், என்னோட சிந்தனை அளவில் சுத்தப்படுத்திக்கிட்டேன். ஏன்னா தூய காற்றை வந்து உங்களால இங்க சுவாசிக்க முடியுது. இவ்வளோ மரங்கள் இருக்கு. சீமான் அண்ணன் சொல்றதான், ஏன் மரங்களை நேசிக்கணும் அப்படின்னா, மூணு கோடி ரூபா நாலு கோடி ரூபாய்க்கு நம்ம மகிழுந்து வாங்குறோம், ஆடி கார் வாங்குறோம், பென்ஸ் வாங்குறோம், பிஎம்டபிள்யூ வாங்குறோம். ஆனா அதை போய் ஒரு மரத்தோட நிழலை தான் நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப மரங்கள் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவமானது நம் நம் நாட்டிற்கு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த காட்டுல தங்குறது எனக்கு எந்த சிக்கலும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா இந்த காட்டுக்குன்னு சில சட்டத்திட்டங்கள் உண்டு. அந்த சட்டத்திட்டங்கள் என்ன அப்படின்னா, முதல்ல இங்க வந்து கரடி நிறைய இருக்கும். ஏன்னா மரங்கள் காட்டுல தான் தங்கியிருக்கும். கரடியோட வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம் இல்லையா? கரடியோட வீட்டுக்கு வந்து நம்ம வந்து குடில் போட்டு வாழ்றோம் அப்படின்னா கரடிகள் இங்க வரும். கரடிகள் வந்து நம்மளை எதுவும் பண்ணாது, அமெரிக்கன் பிளாக் பேர் அப்படின்றது. ஆனா கரடிகளுக்கு நம்ம சாப்பிட்ற உணவு மேல ரொம்ப விருப்பம் அதிகம். அதை மகிழுந்துல வச்சோம்னா மகிழுந்தே உடைச்சு எடுத்துரும். அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம நம்ம தங்குற திடலுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி பேர் ஸ்டோரேஜ் அப்படின்னு வச்சிருப்பாங்க. அதாவது என்னன்னா, கரடியால இதை திறக்க முடியாது. ஆனா மனிதர்கள் இதுல நம்ம சாப்பிட்ற உணவு எல்லாத்தையும் வச்சிருப்போம். இப்ப பாருங்க, இது உள்ளார போயிட்டு இப்படி அழுத்தி திறந்தோடனே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் உள்ளார இருக்கும். இதுதான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு என்ன மூணு நாளைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நாங்கள் எடுத்துட்டு வந்துடுறோம் சமைக்கிறதுக்கு. இப்ப இரவு நேரத்துல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உணவு எல்லாத்தையுமே இதை பூட்டிடுங்க, கரடிகள் வந்து சாப்பிடும் அப்படின்றதுனால. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க போட்டிருக்காங்க. ஏன்னா கரடி வரும், கரடி வந்து உணவெல்லாம் உடைச்சி எடுத்துரும். இந்த மாதிரி இடத்துல ஸ்டோரேஜ் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பாதுகாக்கப்பட்ட இடத்துல வைக்கிறதுனால கரடிகளால இதை உடைச்சி எடுக்க முடியாது. ஆனா இரவு நேரத்துல நம்ம குடில் பக்கத்துலாம் கரடி வரலாம், நம்மள ஒன்றும் பண்ணாது. உணவுக்காக மட்டும்தான் வரும். உணவு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உடைச்சி எடுக்கும், அவ்வளவுதான். மற்றபடி இங்க எதுவுமே சிக்கல் கிடையாது இந்த காட்டுல. சரி, இப்ப அடுத்தது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இங்க பாருங்க, இந்த அடுப்பு, இந்த சின்ன அடுப்புல தான் நான் வச்சு சமைச்சது. இதுதான் அதுக்கான கேஸ், இந்த ப்ரொப்பேன் கேஸ் அப்படிம்பாங்க. இந்த சின்ன கேஸ் நம்ம நண்பர் ஒருத்தர் கொடுத்திருந்தாரு, புகழ் அப்படின்னு, அவர்கிட்ட தான் வாங்கினது. இது நம்ம எடுத்துட்டு வந்தது பால், முட்டை, என்னென்னலாம் அடிப்படை தேவைகளுக்கு என்ன வேணுமோ உணவுகள் அதை மட்டும் எடுத்துட்டு வந்த குழந்தைகளுக்கு. அப்புறம் பிரெட்டு, அவ்வளவுதான். இதை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நம்ம வந்து வேணுன்ற அளவுக்கு சுத்தி பார்க்க வேண்டியதுதான். சுத்தி பார்க்கறதுக்கு தான் வரோம், சாப்பிட்றதுக்காக இங்க வரல. அதனால பெரிய அளவுக்கு ஒன்றும் சாப்பாடுலாம் எடுத்துட்டு வரல. ஆனா முட்டை, பால், தயிர், ஆஹ் வெண்ணெய் அது மட்டும் நம்ம எடுத்துட்டு வந்துடுவோம் எல்லா இடத்துக்குமே. சரி, அடுத்தது நம்ம குடிலுக்கு போவோம். இதுதான் நம்மளோட குடில். இப்போ பாத்தீங்க அப்படின்னா என் குழந்தைகளுக்கு இல்லை, இதுதான் நான் பதினெட்டு வருஷமா இங்க இருந்தாலும் இதுதான் எனக்கு முதல் அனுபவம் இந்த மாதிரி கேம்பிங் பண்றது அப்படின்றது. நம்ம தம்பி ஒருத்தர் கூட, அவர் தான் நம்மளுக்கு எல்லா உதவியும் பண்ணாரு. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், சங்கத்தமிழன் ஆனந்த். அவர் தான் எனக்கு வந்து சொன்னாரு. அப்ப இந்த கேம்ப் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஆஹ் வாங்க, இதுதான் நம்மளோட குடில். சரிங்களா? ஒரு நான்கு பேர் தங்குறதுக்கான ஒரு குடில் இது. இந்த பாத்தீங்கன்னா தரை தான், தரைக்கு கீழே ஒரு இது மாதிரி விரிச்சிருந்தோம். அதுக்கு மேல இந்த குடில போட்டுட்டோம். இப்ப மெத்தை அதெல்லாம் எதுவுமே கிடையாது, மெத்தையெல்லாம் எதுவும் கிடையாது. தங்குறதுக்கான ஒரு இடம், மெத்தை இல்லாம வெறுமனே ஒரு விரிப்பை மட்டும் விரிச்சிட்டு நம்ம வந்து தலை தலையணை ரெண்டு தலையணை வச்சிருந்தோம். குளிர் கொஞ்சம், இது நாலாயிரம் அடி, நாலாயிரம் அடின்றதுனால இங்க கொஞ்சம் குளிர் கம்மியா இருந்துச்சு. நேற்று நாங்க எட்டாயிரம் அடியில இருந்தோம். எட்டாயிரம் அடியில இருந்தப்ப இன்னும் குளிர் அதிகமா இருந்துச்சு. ஆனா அந்த குளிர்ல வந்து நம்ம வந்து நம்ம உடலை வருத்தணும் கொஞ்சம் அப்படின்றதுக்காக இங்க வந்து படுத்திருந்தோம். அருமையான காற்று, அதை மட்டும் மறந்துட மறந்துடாதீங்க. இவ்வளவு மரங்கள் இருந்தாலும் அருமையான காற்று, தூய நீர், அதையும் பார்த்தோம். அப்ப இந்த மாதிரி குடில் போட்டுட்டு இரவு நேரத்துல படுத்துருவோம். உணவு சொன்ன மாதிரி எதுவும் வந்து மகிழுந்துல வைக்காம அந்த பேர் ஸ்டோரேஜ்ல வச்சுட்டேன், அவ்வளவுதான். அப்ப குழந்தைகளுக்கு ஒரு கேள்வி, ஏன்பா இவ்வளவு கஷ்டப்படணுமா அப்படின்னு. நான் சொன்னேன், வாழ்க்கைனா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். மிக முக்கியமா நீ இயற்கையோட இயற்கையா வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி அடிப்படை தேவைகள் உனக்கு போதும். எல்லாமே உனக்கு அங்க சொகுசா வாழ்றது தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடையாது. நம்ம இயற்கையோட இயற்கையா இயற்கையை மதித்து காட்டை மதித்து வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தேவை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கழிவறை வசதிகள் கூட ரொம்ப அடிப்படையா இருந்துச்சு. அது எல்லாமே சிக்கலா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இதெல்லாம் நீ கத்துக்கணும், எல்லாமே நல்லதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது. இயற்கைக்கு வந்துட்டோம் அப்படின்னா இயற்கையை மதித்து நடக்கிறப்ப இந்த மாதிரி அடிப்படை தேவைகள் மட்டும் நம்மளுக்கு பூர்த்தி செய்யற மாதிரி ஒரு வாழ்க்கையை நீ கத்துக்கணும் அப்படின்றதுக்காக நான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன். பதினெட்டு வருஷம் எனக்கு ஒரு ஆசை. அந்த ஆசை இந்த யோசிமிட்டி காட்டுல வந்து நிறைவேறுனுச்சு. நம்ம சங்கத்தமிழன் ஆனந்த்ராஜ் அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் எனக்கு உதவுனாரு. நானும் அவர் தான் சேர்ந்து இங்க கேம்பிங்லாம் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி நம்ம ஊர்லயும் பண்ண முடியுங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லா மனிதர்களும் இங்க பாத்தீங்கன்னா டென்ட் போட்டிருக்காங்க, சின்ன சின்ன அளவுக்கு குடில். இந்த குடில்ல அவங்க வந்து இயற்கையோட இயற்கையை ரசிக்கிறாங்க, இயற்கையை சமைச்சு சாப்பிட்றாங்க. ரொம்ப பெரிய அளவுல அவங்களுக்கு வந்து எந்த தேவையும் கிடையாது. அப்ப இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறையை நம்ம கொண்டு வரணும். அண்ணன் வந்து மரங்களின் மாநாடு நடத்துறாங்கன்னா மரங்களுக்கு நடுப்புற எனக்கு வாழணும்னு ஆசைப்பட்டேன். மரங்களுக்கு நடுப்புற நம்ம வாழணும்டா அர்ஜுன் அப்படின்னு. இப்போ மரங்களுக்கு நடுப்புற நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குடில் அமைத்து வாழ்வோம் அப்படின்னு குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்குறேன். இயற்கைனா என்ன, இயற்கையை ஏன் மதிக்கணும், இயற்கையை மதிக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கற்றுக் கொடுக்கறது அவங்களுக்கு சிறு வயதிலேயே அந்த விதைகளை தூவிடணும், இயற்கையை நம்ம மதிக்கணும் அப்படின்ட்டு. அப்ப அதுதான் இந்த காட்டை பத்தி நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். இந்த மாதிரி இந்தியாலையும் நம்ம எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டும். இந்தியாலையும் இயற்கையோட இயற்கையா மனிதர்கள் வாழ்றதுக்கு சில இந்த மாதிரி எப்பயாச்சும் வெளியில வரப்ப ஏற்பாடுகள் செய்யணும். மக்கள் வீட்டை விட்டு வெளியில வந்து இயற்கையோட இயற்கையை கொஞ்சம் வாழணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சீமானந்தனின் மரங்களின் மாநாடு இப்ப தேவைன்னு உங்களுக்கு எவ்வளவு தேவைன்னு புரியுதா? இயற்கை தான் நமதுக்கு வழிகாட்டி. பஞ்ச பூதங்களை தான் நாம் வழிபடுறோம். பெரிய வேற அளவுக்கு எதுவும் இருக்கா என்ன அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா பஞ்சபூதங்களும் இயற்கையும் இருக்கு அப்படின்றது என்னோட திண்ணமான எண்ணம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.